நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, விடுதலை செய், விடுதலை செய், அண்ணாமலை விடுதலை செய், விடுதலை விடுதலை செய், விடுதலை செய், பொன்னாரை விடுதலை செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், 1000 அரசு ராஜினாமா செய், 1000 கோடி ஊழல் செய்த திமுக அரசு ராஜினாமா செய், எங்கள் தலைவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், எங்கள் தலைவர்களை விடுதலை செய், 1000 கோடி ஊழல் செய்த, 1000 கோடி ஊழல் செய்த அரசே ராஜினாமா செய். பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி. நரேந்திர மோடி.
ஊழல்வாதிகளை கைது செய். கைது இல்லை, கைது இல்லை, ஊழல் செய்தால் கைது இல்லை, கைது இல்லை, கற்பழித்தால் கைது இல்லை, கைது உண்டு, கைது உண்டு, கைது உண்டு, கைது உண்டு, நீதி கேட்டால் கைது உண்டு, கைது இல்லை, கைது இல்லை, கொலை செய்தால் கைது இல்லை, கைது உண்டு, கைது இல்லை, கைது உண்டு, கைது உண்டு. நீதி கேட்டால் கைது உண்டு. கைது இல்லை, கைது இல்லை.
பாரத் மாதா கி, பாரத் ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, கைது செய், கைது செய், ஸ்டாலினை கைது செய். விடுதலை.